திருவள்ளூர் மாவட்டம் கலந்துரையாடல் கூட்டம். இப்போ நம்ம எல்லாரும் பேரும் சொன்னால் இப்போ டைம் இல்லை, எல்லாம் பசியோட உட்காந்துருப்பீங்க. அதனால நம்ம ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு. என்ன வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, 1758ல் நம்ம எல்லாருமும் நிலத்தரராக தான் இருந்திருக்கிறோம். அப்போ நிலத்தரராக இருக்கிறப்போ நம்ம நாட்டை பிரிட்டிஷ்காரன் ஆண்டு கொண்டிருந்த பொழுது சென்னையை சுற்றியுள்ள மக்கள் எல்லாரும் அன்றைக்கு பூர்வகுடி மக்களாகவும் பரச்சேரியாகவும் தான் இருந்தது. அப்பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கம் நம் மக்கள் மீது அதிகமான வரி சுமையை ஈட்டதனால் பூந்தமல்லியை சுற்றியுள்ள பூர்வகுடி மக்கள் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்கினார்கள் பிரிட்டிஷ்காரரை எதிர்த்து. அதை தலைமை எடுத்து நடத்தியவர்கள் கருங்குழி பெரியசாமி. அவருடைய வழிகாட்டுதல் பேரில் பூந்தமல்லி பேட்டையன், பூந்தமல்லி குட்டி, மாங்காடு கொம்பன், பம்மல் கண்ணையன் இவர்கள் தலைமையில் தான் மிகப்பெரிய வரலாற்று பறையர் புரட்சி உண்டான வரலாறு இதே இந்த மண்ணில் தான் நடைபெற்றது, பூந்தமல்லி தொகுதியில். பிறகு விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. பூந்தமல்லியில் மாபெரும் புரட்சி வித்திட்டவர் அண்ணன் பூவை மூர்த்தியார் மட்டுமே. வட மாவட்டத்தில் பூர்வகுடி மக்கள் அடிமைப்பட்டிருந்த பொழுது அண்ணன் பூவையார் அவர்கள் கோழையாக இருந்த மக்களை வீர வீரனாக விட்டவர் அண்ணன் பூவை மூர்த்தியார். அப்படிப்பட்ட வீர விளைந்த மண்ணில் வந்து பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன். படப்பில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சுங்க. தெரிய ஆரம்பிச்சது. சில பேர் மாற தட்டுவான், இந்த மாவட்டமே நான் தான்டா, என் கையில் தானே இருக்குது, அந்த மாவட்டம் நான் இல்லை நான் இல்லைடான்னுவான். அங்க போன பிறகுதான் தெரியுது, பஞ்சாயத்து ராஜ்யத்தினுடைய அனைத்து உரிமைகளையும் ஒரு சமுதாயம் சார்ந்துதான் இருக்குது. மாவட்ட செயலாளர் ஒரே சமுதாயம், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஒரே சமுதாயம், ஒன்றிய செயலாளர் ஒரே சமுதாயம், ஒன்றிய சேர்மன் ஒரே சமுதாயம், ஊராட்சி மன்ற தலைவர் ஒரே சமுதாயம், மாவட்ட கவுன்சிலர் ஒரே சமுதாயம். இது கட்சி சார்ந்து அந்த பஞ்சாயத்து ராஜ்யம் சார்ந்து. ஆனா இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இதுல ரொம்ப உத்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. என்னடான்னு பார்த்தா, பிடிஓ அதே சமுதாயம், தாசில்தார் வட்டாட்சியர் அதே சமுதாயம், ஆர்டிஓ அதே சமுதாயம், கலெக்டர் அதே சமுதாயம். ஏன்டா இப்ப நான் மாவட்டம் அவங்ககிட்ட இருக்காது, இவ்வளவு முட்டாளா? ஒரே ஒரு சமுதாயம் 70% இருக்கிற ஓபிசி மக்கள் இருக்கிற ஒரு சமுதாயத்தில் எஸ்சி எஸ்டி தவிர எல்லாமே ஓபிசி மக்கள் தான். எஸ்சி எஸ்டி தவிர எல்லாமே ஓபிசி மக்கள் தான். அப்போ ஒரு சமுதாயம் மட்டும் ஓபிசி மக்கள் கிடையாது. ஆனா அங்க இருக்கிற 70% பிற சமுதாயத்துக்கு ஓபிசி மக்கள் தான் எல்லாருமே. எஸ்சி எஸ்டி தவிர எல்லாம் ஓபிசி மக்கள் தான். அப்போ அவங்களுக்கு உண்டான உரிமை எல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் பிற சமுதாயத்துக்கும் உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுதான். ஒன்று மட்டும் உங்களுக்கு தெளிவான ஒரு பதிவை வைக்கிறேன். இந்த நாட்டை அரசியலமைப்பு சட்டம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட மாவட்டங்களை ஒரு சாதி ஆண்டு கொண்டிருக்கிறது, சில சாதிகள் மட்டும்தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதற்கு சாட்சி படப்பை மீட்டிங் ஒன்னே போதும், படப்பை மீட்டிங் ஒன்னே போதுங்க. ஒரே சமுதாயம் குறிப்பிட்ட எல்லா அதிகாரத்தையும் வச்சிருந்தா இதையெல்லாம் சுத்தி முத்தி பார்க்கிறப்ப இது எங்கந்திரா ஒரு பேஸ் உருவாகுதுன்னு பார்த்தா குன்றத்தூர் சிவன் கோயிலை உருவாக்குது. குன்றத்தூர் சிவன் கோயில்ல அது அப்படியே உருவாகுது அந்த பேஸ். என்னன்னு பார்த்தா எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயத்துக்கும் உண்டான அறங்காவலர் போட்டிருப்பான். ஆனா குன்றத்தூர் சிவன் கோயில்ல எந்த சமுதாயத்துக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நீ போய் சாமி கும்பிடலாம், நீ உபயதாரராக வர முடியாது. நீ போய் கருவறைக்கு போகலாம், ஆனா நீ அறங்காவலராக வர முடியாது. அது என்னடான்னு பார்த்தா அந்த கட்டமைப்பு அங்க எப்படி உருவாக்கி வச்சிருக்கான அந்த பேசு அப்படியே அரசியல் சார்ந்தோம் ரெவின்யூ ஆபீசர் சார்ந்தோம் இத்தனை 30 ஆண்டு காலமா என்னடா இந்த ஒரு கட்டமைப்பு இருக்குதுன்னு போற பிறகு படப்பிக்கு போன பிறகுதான் அந்த எனக்கு புரிதலே வந்ததுங்க. அபிஷியல் சார்ந்து ஒரே சமுதாயம், அரசியல் சார்ந்து ஒரே சமுதாயம். பின்ன அந்த மாவட்டத்தை ஒரு சாதி இன்று வரையில் கட்டமைப்போடு வைத்திருக்கிறது தான் இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ரொம்ப எதிரானது என்பது உங்களுக்கு தெளிவாக தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இதை திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்றேன். அரசியலமைப்பு சட்டம் தூக்கம் இல்லாம உடல்நிலை சரியில்லாம எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டியது தான் புரட்சியாளருடைய அவருடைய கொள்கையை சித்தாந்தமும். இன்று வரையிலும் பிற நாட்டில், அரபிய நாட்டிலிருந்து எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா புரட்சியாளருடைய கொள்கை சித்தாந்தத்தை ஏற்று அவருக்கு அந்தந்த நாட்டிலையும் ஒரு ஒரு சிலையை வைக்கிறான். ஆனா இந்த நாட்டில் மட்டும் அவருடைய சித்தாந்தத்தை அவங்க ஏற்றுக்க முடியல. ஏன்னா எல்லாருமே ஈக்குவாலிட்டி, எல்லாம் சரி சரியா உட்காரு, எல்லா விதத்துலையும் எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். கடைகோடியா ஒருத்தன் இருக்கிறான்னா அவனுக்கும் சமமான ஒரு உரிமை கிடைக்கணும்னு தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை தவிர இங்க வந்து நம்ம பார்க்குறப்போ அரசியல் என்பது சாதி சார்ந்துதான் கட்டமைக்குது, சாதியை சார்ந்துதான் கட்டமைக்குது என்பது இதுக்கே ஒரு சாட்சி, இதுவே ஒரு அடையாளமாக தான். நீங்க எந்த ஒரு புரிதலுமே இல்லாம இன்னை வரல பார்த்தீங்கன்னா இங்க கலெக்டர் யாருன்னே தெரியாது, இங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கலெக்டர் யாருன்னு தெரியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். விஓ யாரு, தாசில்தார் யாரு, ஆர்டிஓ யாரு, டிஆர்ஓ யாரு, கலெக்டர் யாரு, நம்ம தெரிஞ்சா மட்டும்தான் நமக்கு உண்டான எல்லா வேலையும் நம்ம செய்யறதுக்கு உண்டான ஈஸியா இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லா அதிகாரத்தையும் அவங்களாம் எடுத்து கேட்கலாம். அதுதான் அரசியலமைப்பு சட்டம், அதுதான் டெமோக்ரஸி நம்மளுக்கு வாங்கி கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர். எல்லாருக்கும் எல்லாம் சமமானது இது. இது எல்லாத்தையும் நம்மளுக்கு யார் எதை புரட்சியாளர் அம்பேத்கர் கண்டி இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும். மீதி பிற சமூகம் எல்லாம் முதுகெலும்பு இல்லாமல் நாதியத்து போய் கிடந்திருக்கும். புரட்சியாளர் தான் இந்த தேசத்தின் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா, எங்கெல்லாம் அடிமைப்பட்டிருக்க மக்களுக்கும் உரிமை மறுக்கப்பட்டிருக்கும் அவர் எழுதிய சட்டங்களும் அவருடைய சித்தாந்தங்களும் அவருடைய கொள்கையும் தான் இன்றைக்கு கடகோடி ஒருவனுக்கும் இன்றைக்கு உரிமை பெற்றுத் தருது என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதி வைத்த சட்டம்தான். உறவுகளின் வலிமை என்னன்னா, நம்ம தம்பிலாம் நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காகவே அவங்க தூங்கவே இல்லை. தம்பி ராகவேந்திரன், தம்பி சுகேந்திரன், தம்பி தமிழ்ச்செல்வன் முழு மூச்சாக இந்த நிகழ்ச்சியை வந்து எப்படியாவது இந்த கலந்தாய்வு கூட்டம் அவங்களுக்கு வந்து நடத்தியே ஆகணுன்றதுக்காக முழு மூச்சாக இருந்தாங்க. அவங்களுக்காக என் மனமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள் தம்பி. ஏன்னா இப்போ தம்பி நம்ம விஜய் சொன்னா போல கூட்டம் கம்மியாக இருக்குது, கூட்டம் பெருசு இல்லை. 75 ஆண்டு காலமாக திராவிட ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கான். ஆனால் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இப்போ ஆண்டு கொண்டு கட்சியாக இருக்கட்டும், காசு கொடுத்து தான், கோட்டை கொடுத்தும் பிரியாணி கொடுத்து தான் இந்த கூட்டத்தை கொண்டாட முடியுமே தவிர இது தன் உரிமைக்காக வந்த ஒரு கூட்டம். இது எல்லாமே நம்ம உரிமைக்காகவும் சுயமரியாதைக்காகவும் வந்த கூட்டம். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து இந்த மாதிரி ஒரு 3 ஹவர் ஒரே இடத்துல உக்காந்து தன்னுடைய உரிமைக்காகவும் தன்னுடைய உரிமைக்காக நம்ம இன்னைக்கு எந்த அரசியல் அமைப்பு, அரசியல் நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு அரசியல் இருக்கிறதுன்றது எல்லாருக்கும் ஒரு புரிதல் வேணும். அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். தயவுசெய்து நம்ம அந்த காசு வாங்குறதுனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, நகராட்சியிலேயே எங்கள் ஊர் நகராட்சி குன்றத்தூர் நகராட்சியிலே பார்த்தீங்கன்னா 30 வார்டு கவுன்சிலர் இருக்காங்க, 30 கவுன்சிலர் இருக்காங்க, 30 கவுன்சிலர் இருக்கும். அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியவே தெரியாது. மாதம் 30,000 ரூபா வாங்குறாங்க, மாதம் 50,000 ரூபா, அதுதான் தவிர அந்த நகராட்சியில் என்ன நடக்குது, ஆமாம், அந்த மக்களுக்கு உண்டான அடிப்படை வசதியோ எதுவுமே தெரியவே தெரியாது. இதெல்லாம் நம்மளாம் அரசியல் என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அன்றைக்கி தான் நம்ம முழுமையான விடுதலை பெறுற மாதிரி இருக்கும். இன்ன வரையிலும் நம்ம யாரும் முழுமையான 50 ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் ஆண்டாங்க. 50 ஆண்டுகாலமாக காங்கிரஸ் இருக்குது, ஒன்றுமே இல்லை. திராவிடம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ஒரு 75 ஆண்டு காலம் இருந்தாங்க. இன்னும் சாதி கொலையும் ஆணவ கொலையும் தீண்டாமையும். இன்னைக்கு பைக் எடுத்துகிட்டு போனால் பைக் நீ சொந்தமாக பைக் வாங்கி ஓட்டுவான்றது அதையும் அவன் வெட்டுறான். கபடியில் ஜெயிச்சா வின் பண்ணி சந்தோஷத்தில் போனால் அதையும் வெட்டுறான். ஸ்கூலில் வந்து படிக்கிற சக மாணவர்களோடு நல்லா படிக்கிற மாணவன் ஆசிரியர் சொன்னால் வீடு பூந்து வெட்டுறான், நீலாம் படிக்கலாமான்னு சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே தான் சமூக நீதி இருக்குதுன்னு சொல்லுவோம். எங்கே இருக்குது சமூக நீதி? சமூக நீதி எங்கே இருக்குது? சமூக நீதியே இல்லையே.
ஒரு சமூகம் சார்ந்து எல்லா அதிகாரத்தையும் வச்சிருப்பான், ஒரு சமூகம் சார்ந்த அரசியல் அதிகாரிங்க இருப்பான். இதுல சமூக நீதி எங்க நாங்க சொல்ல முடியும்? அதனால இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் எல்லாம் படிச்சிருக்கீங்க. இன்னைக்கு இப்போ 16% இருந்து 70, இன்னைக்கு 76% இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு முன்னிலை வந்துட்டோம். நம்ம பசங்களுக்கு நல்லா எல்லாம் வந்து படித்த மாணவர்களை நம்ம தரமான கல்வி கொடுக்கறதுக்கு உண்டான வழியை நம்ம தூண்டுதலாக இருக்கணும். நல்ல ஒரு விளையாட்டை உருவாக்கி கொடுக்கறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கணும். நம்ம அரசியல் சார்ந்த ஒரு புரிதலை நம்மளுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு தூண்டுதலாக இருக்கணும். இது எல்லாம் வந்து நம்மள அரசியல்வாதி செஞ்சிருவான்றது ஒரு நாள் நினச்சி பார்க்கக்கூடாது. அவன் இங்கே அவன் அரசியலமைப்பு அவன் இது ஏற்றுக்கொண்ட போது அவன் எடுக்கிற உறுதிமொழி பார்த்தீங்கன்னா அப்படியே பவ்யமாக இருப்பான். அவன் மக்களுக்காக செய்ய வேண்டியவனாக தான் இருப்பான். ஆனால் அவன் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து ஒரு பொறுப்பில் வந்துட்டான்னு வச்சுக்க, அவன் பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருவான். ஆனால் நம்மளாம் கடைக்கோடியில் தான் நிற்கணும். இதெல்லாம் எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அரசியல் இன்னைக்கு வந்து அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மாநிலத்துக்கும் எல்லாருமே சொல்லுவோம், எல்லாம் இவங்க எல்லா சனாதனத்தை பற்றி பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம். ஆனால் இன்றைக்கி இங்கே சமூக நீதி இல்லாமல் தான் எல்லா மக்களுக்கும் உண்டான உரிமை பறிக்கப்பட்டிருக்குது. எல்லா மக்களும் எல்லாம் சொல்லுவோம் எஸ்சி எஸ்டி தான் மக்கள் உரிமை பறிருக்குது, எல்லா மக்களுக்கும் உண்டான உரிமை பறிக்கப்பட்டிருக்குது. எந்தெந்த சாதி மெஜாரிட்டி இருக்கிற அவங்களே எல்லாத்தையும் எல்லா அரசியல் வேலைகளும் சரி பஞ்சாயத்து வேலையும் சரி அவங்களே செஞ்சிடறாங்க. வேறு யாரும் எதுவுமே செய்கிறது கிடையாது. முழுமையான எந்த இன்னைக்கு தம்பி அங்கே வந்து வளர்புறத்துல வந்து ஒரு இன்னைக்கு ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு உண்டான சரியான வேலை பண்ணல, ரோடு போடாமல் கழிப்பிடம் இல்லாமல் எல்லாமே இருக்குது. அப்படின்னு பார்த்தா 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவங்க எப்போ போட போகிறாங்க ரோடு? அவ்வளோதான், இப்போ ஆட்சியே முடிய போகுது. இதுதான் காலங்காலமாக நம்ம கடந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். என்னைக்கு நம்ம வந்து புரட்சியாளர் வழியை என்னைக்கு நம்ம பின்பற்றுறோமோ அன்றைக்கி தான் நம்ம முழுமையான விடுதலை பெற முடியும் அரசியலில். இல்லைன்னா கடைசி வரலாம் எவனுமே என்ன நடக்குது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவி நீ கேள்வி கேட்க மாட்டீங்க, ஒரு ஊராட்சி மன்ற தலைவி நீ கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. நீ ஊராட்சி மன்ற தலைவர் தான் இன்னைக்கு முதலமைச்சரை உட்கார வைக்கிறது ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் தான். அவன் செய்கிற வேலை தான், கிளை செயலாளர் செய்கிற வேலை தான் இன்னைக்கு ஒரு முதலமைச்சருக்கு உட்காரக்கூடிய வேலையை அந்த ஊராட்சி மன்ற தலைவரால் செய்யலாம். அவன் வேலை செய்யறது தான். ஆனால் அவனுக்கே புரிதல் இருக்காது. எங்களுக்கு இந்த ரிசர்வேஷன் தொகுதிங்க, எங்களுக்கே எந்த உரிமையும் கிடையாது, எல்லா அதிகாரத்தையும் வேற ஒருத்தன் வச்சுக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு இன்னும் அந்த சமுதாயம் புரிதல் இல்லாமல் இருக்காங்க பாருங்க. இந்த சமுதாயம் தான் அப்படின்னு பார்த்தா ஓபிசி மக்கள் அப்படிதான் இருக்காங்க. அதனால எங்களுக்கு என்னன்னா, இப்போ நம்ம போயிட்டு ஒரு மக்கள் உரிமை மீட்பு இயக்க நோக்கம். இப்போ கோலப்பஞ்சேரியில் ஒரு காலனியில் தண்ணீர் பிரச்சனைனா கிளை செயலாளர், ஊராட்சி வார்டு உறுப்பினர், அலுவலர், தலைவர், ஒன்றிய செயலாளர், பிடிஓ, மாவட்ட நிர்வாகம், கலெக்டரு, மாநில நிர்வாகம், கலெக்டர், துறையை சேர்ந்த அமைச்சர், ஓட்டு உரிமை, வேலைவாய்ப்பு, கல்விசார் அரசு திட்டம், பெண்கள் அரசு திட்டங்கள், மருத்துவ திட்டங்கள், பயிற்சி பட்டறை, தனிநபர் ஒழுக்கம். ஏன்னா இன்னைக்கு மதுவால் இந்த நாடே சீர்கெட்டு போயிருக்குது. மதுவால் இந்த நாடே சீர்கெட்டு போயிருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து தப்பான வழியிலையோ மது பழக்கத்துக்கோ அடிமை ஆகாமல் இருந்தாலே போதும். இன்னைக்கு நம்மளுடைய தனிநபர் ஒழுக்கம் சீராக இருக்கும். அனைவரும் சமம், மக்களின் சமத்துவத்திற்காக போராடும் நம்மிடம் அமைப்பில் சமத்துவமாக இருக்க வேண்டும். நம்ம அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடே இருக்கக்கூடாது. இது வெறும் ஒரு பொறுப்பு தான், அதிகாரம் கிடையாது. இது சும்மா நாங்கள் இந்த மேலே சீட்டில் உட்காந்துங்கன்னா கடைக்கோழி ஒருத்தன் எவன் இருக்கிறான் அவனுக்கும் இதே அதிகாரம் தான். நீ என்ன வேணா என்ன கேள்வி கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். இவங்க எல்லாம் உட்காந்துக்கிறாங்களா, எல்லாம் இதுல வந்து உட்காந்துக்கிறாங்க கட்சிக்காரன். உங்கள்கிட்ட கொஞ்சம் வயசுல பெரியவங்களா இருப்பாங்க. அதனால அந்த பதவியில் அவங்களுக்கு இருக்குது, அந்த பொறுப்பு தான் இருக்குதை கண்டி அந்த அதிகாரம் அவங்க கிட்ட இல்லை, பதவி. அதனால எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் நம்ம இந்த இயக்கத்தோட எல்லாரும் சமமாக தான் இருக்கணும். அதனால தான் இந்த இயக்கத்தில் சேரறப்போ நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், நீ 10 பேர் வரியா, அந்த 10 பேர்ல ஒரு தலைவனை நீ உருவாக்கு, அந்த ஒரு தலைவனை நாங்கள் பாலிஷ் பண்ணிக்கிறோம், மீதி அந்த 10 பேர் அவங்க உங்களை உருவாக்குவான். இப்படிதான். ஏன்னா மற்ற அமைப்பெல்லாம் சார்ந்து பார்த்தீங்கன்னா அந்த சில பிரச்சனைலாம் வரும். அவர் அந்த மாதிரி, இவர் இந்த மாதிரி போஸ்ட் அவர் கொடுத்துட்டாங்க, அது கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட இயக்கத்தில் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி எனக்கு நம்மளோட கட்டுப்பாடே வேற, இந்த இயக்கத்தோட ஒரு கொள்கை சித்தாந்தமே வேற. இவங்களை குறை சொல்றது அந்த மாதிரி. அவர் முதல்ல ஒரு ஊராட்சியில் பிரச்சனையா ஊராட்சி மன்ற தலைவர் முடியலன்னா ஒன்றிய செயலர்கிட்ட சொல்லு, ஒன்றிய செயலாளர் முடியலையா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லு. ஒரு காவல்துறை எப்படி அணுகுமுறைன்றது, ஒரு வட்டாட்சியரை எப்படி அணுகுமுறை செய்யணும், ஒரு கலெக்டர்கிட்ட போய் எப்படி பேசணுன்றது நாங்கள் இப்போ பயிற்சி பண்ற வச்சிருக்கிறோம். அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரோம் வெங்கட் சொல்லி. இதெல்லாம் நீங்கள் வந்து எதனால இதை நான் சொல்ல வரேன்னா, நீ யாரானா இரு, நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கலாம். ஏன்னா நீ ஓட்டே போடாத பிற ஆட்சிக்கு வந்தாலும் நம்மளுக்கு உரிமை இருக்குது. நம்ம வாங்குற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் அதுக்கு வரி கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்டுறோம். நம்ம கட்டுற பணத்தால தான் அரசாங்கமே நடக்குது. அதனால எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, எல்லாரையும் கேட்கலாம். அதை முதல்ல புரிஞ்சுங்க. இன்னும் அதை படிக்கிற பசங்களுக்கு இன்னும் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க. அந்த புரிதல் வரவரையிலும் நம்ம இன்னும் இப்படி எல்லா உரிமையும் விட்டுட்டு இப்படி தான் இருப்போம். அந்த புரிதல் முதல்ல நீங்கள் கொண்டு வாங்க.